கத்தார்ல நடந்தது அன்னைக்கு. கத்தாரும் அந்த பக்கத்து சவுதி பிரின்ஸோட ஒரு ராஜாவோட அந்த வழி பேரன். அவர் ஒரு தப்பு பண்ணிடுறாரு. ஒரு ஒருத்தர் வந்து சுட்டு கொன்னுடுறாரு. கொன்னப்புறம் ஆ ராஜா தானே, அவரோட பேரன் தானே, விட்டு ரிலீஸ் பண்ணிடலாம்ல? கிடையாது. அவங்க அவரும் வந்து என்ன பண்ணாரு, கா பேசுறாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட பேசுறாங்க. ஆனா அந்த பையனோட அப்பா தெளிவா சொல்லிட்டாரு, இல்ல கொன்றே ஆகணும்னு. ரூல்ஸ் படி ரூல்ஸ் தான் சொல்லிட்டு, அவங்களே வந்து குடும்பமே வந்து அனுசரிச்சு அந்த பொது வெளியில வச்சு தலை வெட்டப்படுவார். சவுதியில வந்து இந்த ஒரு அப்பா வந்து தன்னோட ஆறு வயது பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தி வல்லுநராக்கப்பட்டு கொலை செய்யப்படுறான். அந்த பெண்ணோட வந்து தந்தையா இருக்க பட்சத்துல அவர் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து தியாவை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆறார். இது நம்ம ரீசெண்டாக பார்க்க சொல்ல வந்து ஒரு கடந்த ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு ஃபாதர் வந்து ஐஎஸ்ஐஎஸ் எல்லாம் பயங்கரவாதிகளாக கடத்தப்பட்டார். இது ஐஎஸ்ஐஎஸ் கிட்டே பேச்சுவார்த்தை பண்ணி அவர் ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க கிட்டத்தட்ட பார்லிமெண்ட் ரிப்போர்ட் படி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்ட ரிப்போர்ட் படி கிட்ட ஒன்பதாயிரத்தி அறநூறு பேர் கிட்ட வெளிநாட்டு சிறையில் வாழ்றாங்க. கம்போடியாவில் கிட்டத்தட்ட எல்லா டாக்குமெண்ட் லீகலாக ரெடி பண்ணி எல்லா இன்ஜினியர்ஸ், ஐடி எம்ப்ளாயிஸ் தான் எல்லாருமே வந்து கம்போடியாவில் வாங்க உங்களுக்கு ஆன்லைன் வேலை இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள வந்து இல்லீகல் சைபர் ஃப்ரை ஃப்ராடை பண்ணுறதுக்காக அவங்கள வேலையை பண்ணுறதுக்காக அவங்க கூட்டிகிட்டு போயிடுச்சு. அவங்கள பாஸ்போர்ட்டை சீஸ் பண்ணிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை, அவங்கள த்ரெட்டன் பண்ணுறது, அவங்களுக்கு இன்கம் கொடுக்காம நல்ல சாப்பாடு போடாமல் threaten.
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். நிமிஷப்பிரியா கேரளாவை சேர்ந்த நர்ஸ் yemen நகரத்துல மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில வாடிட்டு இருக்காங்க. அவங்க உயிரோட மீட்கப்படுவாங்களா மாட்டாங்களா, அவங்க வரணும் அப்படின்றதுதான் பல கோடி இந்தியர்களோட ஆசையா இருக்கு. நிமிஷப்பிரியாக்கு என்ன நடந்தது, என்ன பிரச்சனையில அவங்க சிக்கினாங்க, அவங்க வெளியில வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம கிட்ட பேசுறதுக்காக வழக்கறிஞர் காளிதாஸ் நம்ம ஸ்டூடியோக்கு வந்திருக்காரு. வணக்கம் காளிதாஸ். நிமிஷப்பிரியாவோட கேஸை வந்து பல பேர் பல விதத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு கொலை செஞ்சிருக்காங்கன்றது உண்மை. ஒரு பார்ட்னர்ஷிப்ல மருத்துவமனை ஆரம்பிச்சு அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு நிமிஷப்பிரியாவை உடல் அளவுல பயங்கர சித்திரவதைக்கு உள்ளாக்கின அவங்களோட பார்ட்னரை கொன்னு இருக்காங்க. அதுவும் மயக்க மருந்து அதிகப்படியா கொடுத்து கொன்னு இருக்காங்க அப்படின்றது தான் கேஸ். ஆனா அவங்க கொலை பண்ணது உண்மைதான் இல்லையா? கொலை பண்ணதோட இல்லாம ஆஹ் அந்த பாடியை
அப்போ டிஸ்போஸ் ஆஃப் பாடி, அதான் இஷ்யூ. டிஸ்போஸ் டிஸ்போஸ்
தோழியோட உதவியோட சேர்ந்து டிஸ்போஸும் பண்ணியிருக்காங்க. ஆனா என்னன்னா இவங்க பக்கம் இருக்கிற நியாயம், இவங்க வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்களால இதுல இருந்து வெளியிலவும் வர முடியல.
மன ரீதியாக
இப்படி இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பிளட் மணி கொடுத்துட்டா அவங்க வந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிளட் மணி கான்செப்டை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
நிமிஷப்பிரியால கேஸ்லேருந்து அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் இந்த நிமிஷப்பிரியா கேஸில் என்ன நடக்குதுன்னா, நமக்கு எதுவுமே வந்து புலப்படுற அளவுக்கு தகவல் எங்கேயும் கிடைக்கப்படவில்லை. என்ன மெய் அதிகப்படியான காரணம் என்னன்னா, இப்போ நிமிஷப்பிரியா இருக்க ஊர் yemen, ஏமனோட தலைநகரம் சனா. சனால தான் அவங்க இருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டல் நடத்துறது எல்லாமே. இப்போ yemen தலைநகரம் என்ன பிரச்சனை, yemen உள்நாட்டு போரில் பாதிக்கப்பட்டு இருக்கு. உள்நாட்டு போரில் வந்து ஏமனில் வந்து ஒரு மூணு குழு ஆயுத குழுலாம் இருக்குது. ஹவுதி ஆயுத குழு சொல்லலாம், கிளர்ச்சிக்காரங்க சொல்லலாம், இல்லை போராளிகள் சொல்லலாம். அவங்க ஒரு பக்கமும் ஆல்ரெடி உலக அளவுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ரெகனைஸ்டு கவர்மெண்ட் இருக்குது, பீப்புள் ரெகனைஸ் கவர்மெண்ட் வந்து இருக்காங்க, ஏமனில் இருக்காங்க. அவங்களோட டீமும் தனியாக இருக்காங்க. இப்போ இந்த நாட்டில் பிரச்சனை வர சொல்லி நிமிஷப்பிரியாக ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, பிரச்சனை நிறையா இருக்குது. அதனால அவங்க ஃபேமிலி ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணிடுறாங்க இந்தியாவுக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஹவுதி ஆயுத குழு கிளர்ச்சியாளர் வந்து தலைநகரே கைப்பற்றுறாங்க. ரெண்டாயிரத்தி ப பதினாலு செப்டம்பர் டுவெண்ட்டி ஒனில் கைப்பற்றுறாங்க. அப்போ தான் வந்து இந்தியா கவர்மெண்ட்டும் இது சொல்லுது, எல்லாத்துக்கும் ஏமனுக்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, யாரா ஏமனில் இருக்கீங்களோ நீங்கள் சேஃபர் ஜோனில் இருங்க, நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஆப்ரேஷன் ரஹாத் சொல்லிட்டு வி கே சிங் தலைமையில் போய் இந்தியாவிலேருந்து போய் விமானம் வழியாகவும் கப்பல் வழியாகவும் இங்கேருந்து இந்தியர்கள் மீட்டு கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் கிட்ட ஐயாயிரத்தி ஐநூறு பேர் மேலே மீட்டு கொண்டு வந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேர் வந்து ஃபாரினர்ஸ். அவங்களையும் இந்த இந்தியாவோட ஹெல்ப் பண்ண கேட்டாங்க, இந்தியா மீட்டு கொண்டு வந்தாங்க. அதில் வந்து ஆப்ஷன் கொடுத்தாங்க, யாரெல்லாம் வரீங்கன்னா வாங்க, வராதுங்க. இப்போ நிமிஷம் என்ன ஆகிட்டாங்கன்னா, அந்த ஆப்ஷனில் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா பண்ணிட்டாங்க. அதெல்லாம் அங்கே இருந்தே ஆகணும்னு சொல்லி அவங்க நிமிஷமாக இருந்துட்டாங்க. ஸோ அதனால அங்கே அவங்க மாட்டிக்கிட்டாங்க.
அதுக்குள்ள அவங்க அங்க மருத்துவமனை அங்க இருந்த ஒரு சிட்டிசனோட உதவியோட ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா?
உதவியோட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பிச்சா நல்லா போதும். அந்த பிரச்சனையில தான் அந்த கொலை பண்ணி அந்த கொலை பண்ணது எல்லாம் ஊருக்கே தெரியும். இப்போ என்ன நடக்குது அங்கே, அங்கே நடக்கிற கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த ஆயுதக்குழுவோட ஒரு பொலிட்டிக்கல் வீக் கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜுடிஷியல் சிஸ்டமே புதுசாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா நடந்தது. ஸோ வந்து அந்த நடந்த முறையான வழக்கு விசாரிக்கப்பட்டதா, அது தீர்ப்பு வழங்கப்பட்டதா முறையா, அதை பற்றி எந்த தகவலும் நமக்கு கிடையாது. எல்லாம் வியூகம் அடிப்படையில் இன்ஃபர்மேஷன் ஆன் நியூஸ் பேப்பரை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோ அது வெப்சைட்டில் இருக்கோ அந்த மாதிரி நம்மளால எடுக்க முடியாதில்ல. ஸோ அதனால் அங்கேருந்து என்ன இன்ஃபர்மேஷன் வருதோ அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும் நிமிஷம் டே கிளாஸில். ஸோ இப்போ எப்படி இருந்தாலும் அவங்க ஃபாலோ பண்ணுற ஒரு லா என்ன, ஷரியத்தில் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, அது மட்டும் நமக்கு தெரியும். ஷரியத் படி பார்த்தீங்கன்னா லாவில் பிளட் மணி கான்செப்ட் தியான்னு சொல்லுவாங்க. ரெண்டே கான்செப்ட் தான். ஒரு ம ஒரு குற்ற வழக்குகளை ரெண்டு தண்டனை கொடுக்கலாம். ஒன்று அவங்கள தண்டனை கொடுக்குறது, இன்னொன்று வந்து அதை காம்பன்சேட் பண்ணுறது. இந்த ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஏன்னா ஷரியத் படி ஒரு மரண தண்டனையோ ஒரு ப்ராப்பர்ட்டி அஃபென்ஸோ இந்த மாதிரி எந்த தண்டனை குற்றத்துக்குமே வந்து இரு நபர்களையும் நடந்தால் இரு நபரோட பிரச்சனை, அது நாட்டோட பிரச்சனை கிடையாது. நம்ம ஊரில் வந்து it is offence against state, ஷரியத்தில் offence against ஸ்டேட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஸோ ஆப்ஷன் கொடுக்குறாங்க. யார் பாதிக்கப்பட்ட நபரோ அந்த மரணத்தெல்லாம் பாதிக்கப்பட்ட நபர் டிபெண்டன்ஸ் சொல்லுவோம் நம்ம ஊரில் சொல்ல சொன்னால் ஆ குடும்பங்கள் dependence, you are depend the family, அவங்களால பாதிக்கப்பட்டவங்க.
பாதிக்கப்பட்ட குடும்பங்கள். ம் ம்
ஏன்னா அவங்க தான் பார்த்துக்கணும் வளர்க்கணும் எல்லாமே. ஸோ அவங்க ஆப்ஷன் கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டுக்காரோ கணவர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பலி தீர்க்க நீங்கள் அவங்களை கொல்லணும்னு ஆசைப்படுறீங்க, கொன்று கொல்லலாம். இல்லையா இனிமேட்டு வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு என்ன வேணும், பொருளாதார உதவி பண்ணலாம். ஸோ அதுக்கு தியா ஆஃபீஸ் பண்ணலாம். ஸோ தியா வந்து வேற வேறு கான்செப்டில் இருக்குது. தியா அந்த காலத்தில் வந்து அது கேமல் வச்சு வச்சுருந்தாங்க, அப்புறமேட்டு தங்கமாச்சு, சில்வர் ஆயிடுச்சு.
ஸோ ஒவ்வொருக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூ வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஜட்ஜே சில டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கட்டினா தான் ரிலீஸ் பண்ண முடியும்.
இப்போ நிமிஷப்பிரியாவோட கேஸ்லயும் வந்து பல கோடிகள் பிளட் மணியா கேட்டிருக்காங்க. ஆஹ் என்னன்னா இது வெளிநாடுகள்ல இந்த பிளட் மணி வாங்குறதால ஆஹ் என்ன குற்றம் செஞ்சாலும் பிளட் மணியை கொடுத்துட்டு வெளியில வந்துடலாம் அப்படின்ற ஒரு நிலையை வந்து எப்படி அவங்க எதிர்கொள்றாங்க?
It is offence against state. ஒரு நாட்டுக்கு எதிராக நடக்கப்பட்ட குற்றம் தான் கொலை குற்றங்களை கருதப்படும். அப்படி கருதப்படும் போது அந்த கொலை குற்ற தண்டனைகள் வந்து நாடு தான் வழங்கப்படும். அதில் வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. எல்லாம் நம்ம ஊர்லேயும் இருக்குது. சிஆர்பிசி, சிபிசி, இப்போ வந்து பிஎன்எஸ்ல அமெண்ட்மெண்ட்ல இப்போ எப்படி பார்த்தாலுமே compoundable offence, non compoundable offence, சின்ன சின்ன குற்றங்களை நீங்கள் வந்து சமரசம் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம கூட அதாவது லோக் அதாலத் மீட்டிங் போட்டு காம்பவுண்டபிள் பண்ணுறோம். பட் பெரிய குற்றங்கள்லாம் இருக்குல்ல, அது காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் கிடையாது. அஃபென்ஸ் இந்த உமனோ இதெல்லாம் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் கிடையாது. சில பெரிய ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் தான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் கிடையாது. ஸோ அந்த காம்பவுண்டபிள் இல்லாத பட்சத்தில் இந்த விஷயம் நடக்குது. ஆனால் இதில் சரியத்தில் கொடுத்தனால லா அப்ரோச் பண்ணால இது ஒரு வகையில் நல்லதாகவும், ஏன்னா வந்து பாதிக்கப்பட்ட நபர் தானே. இப்போ ஒரு குற்றத்தில் வந்து நம்ம வந்து என்ன சொல்ற மனிதா அடிப்படையில், மனுஷனோட ஃபீலிங் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, இப்போ கூட எந்த ஒரு வழக்காகட்டும், எந்த ஒரு சூழ்நிலையாகட்டும், இல்லை பாதிக்கப்பட்ட நீங்கள் தண்டனை கொடுத்துருக்கீங்க, அந்த குடும்பத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த கேள்வி ஒரு சைடு நம்ம நம்மளே எழப்படுது, நம்ம சைடு எழப்படுது இந்த கேள்வியா. அவன் நான் பத்து வருஷம் ஜெயிலுக்கு போகிறான், இவங்களுக்கு என்ன ஆச்சு? ஸோ வீட்டில் வருமானம் இல்லாம மட்டும் போயிட்டாங்க.
இல்ல, இது நீங்க சொல்றீங்க, நிறைய பணம் படைத்தவங்க யாரையாவது கொல்லணும்ட்டு கொன்னுட்டு ஈஸியா பல கோடிகள் கொடுத்து வெளியில வந்துடக்கூடிய அபாயம் இருக்கு இல்லையா?
அப்படியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா க இந்த விஷயம் எப்படியே பார்த்தீங்கன்னா, சவுதி கத்தாரில் நடந்தது அன்னைக்கு. கத்தாரும் அந்த பக்கத்து சவுதி பிரின்ஸோட ஒரு ராஜாவோட அந்த வழி பேரன், அவர் ஒரு தப்பு பண்ணிடுறாரு. ஒரு ஒருத்தர் சுட்டு கொன்னுடுறாரு. கொன்னப்புறம் ராஜா தானே, அவரோட பேரன் தானே, விட்டுற ரிலீஸ் பண்ணிடலாம்ல, கிடையாது. அவங்க அவரும் வந்து என்ன பண்ண பேசுறாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட பேசுறாங்க. ஆனால் அந்த பையனோட அப்பா தெளிவாக சொல்லிட்டாரு, இல்லை கொன்றே ஆகணும்னு. இல்லை நாங்கள் பிளட் பண்ணி நாங்கள் நிராகரிக்கிறோம், எங்களுக்கு மணி வேணாம், எனக்கு பழிக்கு பழி வாங்கியே ஆகணும்னு சொன்னோன்னே, கிட்டத்தட்ட அவர் ராஜாவே இருந்தாலும் அவரோட பேரனாக இருந்தாலும் ரூல்ஸ் படி ரூல்ஸ் தான் சொல்லிட்டு அவங்களே வந்து குடும்பமே வந்து அனுசரித்து அந்த பொது வெளியில வச்சு எல்லாருமே கட்டி அணைச்சி அந்த ப்ராசஸ் ஒன்றும் யூடியூப்ல பார்த்த வீடியோலாம் இருக்கும், ப்ராசஸ் பண்ணி கடைசியில் அதை தலை வெட்டுவார். நடு வீதியில் வச்சு முச்சந்தி வச்சு தலை வெட்டப்படுவார். ஸோ இது பாதிக்கப்பட்ட நபருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமையாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு.
குடும்பங்களுக்கு தப்பாகவும் பயன்படுத்த கதையெல்லாம் இருக்குது. சவுதியில் வந்து இந்த ஒரு அப்பா வந்து தன்னோட ஆறு வயது பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தி வல்லுநராக்கப்பட்டு கொலை செய்யப்படுறான். அந்த பெண்ணோட வந்து தந்தையா இருக்க பட்சத்தில் அவர் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து தியாவை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகிறார். இது வந்து கிட்டத்தட்ட சவுதியில் மிகப்பெரிய புரட்சி. ஹியூமனிடேரியன் கிரவுண்டில் வெளியிலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை நடந்தது, ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்தது சவுதியிலேயே இது நடந்தது. ஆனால் வந்து அவர் பல தரப்பு ரிப்போர்ட் க வந்தாலுமே ஆனால் அவர் ரிலீஸ் பண்ணாதவங்க தான் அதில் இருக்குது. தியா வந்து ஏன்னா அந்த அம்மாவும் சொன்னாங்க, அடுத்த குழ குழந்தைய நான் பார்க்கணும், எல்லாம் வளர்க்கணும், அதுக்கு எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை கடந்து போகிறாங்க. இது ரொம்ப வந்து கொஞ்சம் வருத்தமாக இல்லையா பார்க்க பார்க்கப்பட்டது இதுவும்.
இப்ப நிமிஷப்பிரியா கேஸ்ல அவங்க திரும்ப தாயகம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பிளட் மணி வந்தால் நிச்சயமாக அவங்கள கொடுத்து வந்தால் அவருக்கு ஒரு ஆர்கனைசேஷன் ஃபண்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனாலும் இது என்ன பிரச்சனைனா, இப்போ இருக்க குழு வந்து ஒரு ப்ராப்பரான கவர்மெண்ட் கிடையாது. ஒரு ப்ராப்பரான கவர்மெண்ட் கிடையாது. அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அவங்கக்கிட்ட யார் வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறது? ஸோ இப்போ இந்த ஹவுதி குழு யாரோட சப்போர்ட்டில் வாழ்கிறாங்கன்னா ஈரானோட சப்போர்ட்டில். ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஈரானோட ஹெல்ப்பை உதவி நாடி இப்போ ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க, எங்க நான் முடிஞ்சாலும் we extend our help இந்த நிமிஷா பிரியா கேஸ். ஸோ ஈரானோட ஹெல்ப்பில் தான் இப்போ பேச்சுவார்த்தை நடக்குது. முடிஞ்சாலும் இந்தியா கவர்மெண்ட் வந்து இந்த பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சிருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து இது நமக்கு பல ரெக்கார்டு இருக்குது. India government, minister of external affairs வந்து பல இடத்துல இது மாதிரி நடந்திருக்கு. நம்ம ரீசெண்டாக பார்க்க சொல்ல வந்து ஒரு கடந்த ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு ஃபாதர் வந்து ஐஎஸ்ஐஎஸ் எல்லாம் பயங்கரவாதிகளாம் கடத்தப்பட்டாங்க. இது ஐஎஸ்ஐஎஸ் கிட்டே பேச்சுவார்த்தை பண்ணி அவர் ரிலீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மள எல்லா ஆர்கனைசேஷனும் ஒரு நெகோசியேஷன் டேர்ம் நமக்கு நல்லா ஹை எண்டில் இருக்குது. ஸோ அந்த பேஸில் பார்த்தீங்கன்னா நிமிஷப்பிரியா வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கத்தாரில் வந்து இந்தியன் நேவி ரிட்டையர்டு நேவி ஸ்டாஃப்ஸ்லாம் ஒரு கம்பெனி ஆரம்பித்து கத்தாரில் வந்து அகைன் அஃபென்ஸ் அகைன் ஸ்டேட் சொல்லி அவங்க டிக்ளேர் பண்ணி அவங்க என்ன தண்டனை, என்ன குற்றமே சொல்லாமல் தண்டனை விதிக்கப்பட்ட மரண தண்டனை விதிக்கப்பட்டாங்க. திருப்பி இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஃபார்மேஷன் பண்ணி பேச்சுவார்த்தை நடக்குது சொன்னாங்க. ஆனால் பார்த்தா ஒரு நாள் வந்து திடீர்னு பார்த்தா மும்பை ஏர்போர்ட்லாம் வந்துட்டாங்க, லேண்ட் லேண்ட் ஆகிட்டாங்க. ஸோ இது மாதிரி வந்து ஒரு இன்டர்னல் பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனால் அது ரொம்ப வெளிப்படையாக தெரியாது. ஸோ ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஒன்றுமே தெரியாது. So there are something going on.
இப்ப நிமிஷப்பிரியா கேஸ் வெளியில தெரிஞ்சுது, தெரியாம வெளிநாடுகள்ல பல இந்தியர்கள் சிறையில வாடுறாங்க. அண்ட் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும்? இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்குன்னு போறாங்க அப்படின்னா அவங்க எந்தெந்த விஷயம் கருத்துல வச்சுக்கணும்? இந்த மாதிரி சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனைகள்ல அவங்க மாட்டாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க கிட்டத்தட்ட பார்லிமெண்ட் ரிப்போர்ட் படி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்ட ரிப்போர்ட் படி கிட்ட ஒன்பதாயிரத்தி அறநூறு பேர்கிட்ட வெளிநாட்டு சிறையில் வாழ்கிறாங்க. அது அண்டர் ட்ரையல் பிரச்சனாவும் சரி, தண்டிக்கப்பட்ட நபராகவும் சரி, அதிகப்படியாக எந்த நாட்டில் இருக்காங்கன்னா சவுதி, கத்தார், இந்த கல்ஃப் கண்ட்ரி ஏரியாவில் தான் அதிகப்படியாக இருக்காங்க. ஏன்னா அங்கே தான் குற்றங்களுக்குன்னு அதிகப்படியான தண்டனை வழங்கப்படுது. சில சில குற்றங்கள் நம்ம வந்து பெரிய நிலையாக நினச்சி சின்ன சின்ன வந்து குடி சம்மந்தப்பட்ட குற்றங்கள் அங்கே தடை செய்யப்பட்ட பகுதி. இங்கே துபாய் லிபரல் ஸ்டேட் வந்து கிட்டத்தட்ட அரபில் ரெண்டு மூணு ஸ்டேட்டாக லிபரல் ஸ்டேட். அதில் தான் மட்டும் நீங்கள் வந்து துபாயில் போய் என்ன வேணால் பண்ணலாம் என்ன. ஆனால் பக்கத்து ஊரே பார்டர் தாண்டிங்கன்னா அங்கே எதுவும் பண்ணக்கூடாது. குடி தடை செய்யப்பட்டிருக்குது, மது த போதை வகையை தடை செய்யப்பட்டிருக்கு, பெண்களுக்கு அந்த குற்றங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு, அது கடுமையான தண்டனை வழங்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். ஒரு ஒரு ஊருக்கு வேலைக்கு போகிறோம்னா நம்ம எந்த ஊருக்கு போகிறோம், அந்த ஊரோட சட்டத்திட்டம் என்னன்னா அடிப்படையாக தெரிஞ்சுட்டு போகணும். அப்படி இல்லையா நம்மளுக்கு தெரிஞ்ச நேச்சுரலாகவே ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்தீங்கன்னா எங்கேயுமே பிரச்சனை வராது.
இப்போ ஒரு நாள் வெளிநாட்டு வேலைக்கு போகிறோம், உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வருது. அது பண்ணால் ஆஃபர் லெட்டர் வர சொல்ல கம்பெனியை ஃபஸ்ட்டு நீங்கள் அட்லீஸ்ட் வெப்சைட்டில் வெரிஃபை பண்ணுங்க, அப்படி ஒரு கம்பெனி அந்த ஊரில் இருக்கான்னு. இல்லை இமிகிரேஷன் அத்தாரிட்டிங்கன்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களை ஆஃபர் கொடுத்த ரிஜிஸ்டர் ஏஜென்ட்டாக தான் இருக்கணும். இப்போ இந்தியன் கவர்மெண்ட் தெளிவாக சொல்லுது, இமிகிரேஷன் வெப்சைட்டில் யாரால ரிஜிஸ்டர் ஏஜென்ட் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருக்காங்கன்னு. அவங்க லிஸ்ட்டில் லைசன்ஸ் ரெனியூல் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க லைசன்ஸில் வந்து ரெனியூல் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க மேலே ஏதாவது அஃபென்ஸ் இருக்கா, அவங்க மேலே என்னென்ன கேஸ் பெண்டிங் இருக்குது, அது எல்லா டீட்டெயில்ஸுமே இமிகிரேஷன் வெப்சைட்டில் நீங்கள் போய் சர்ச் பண்ணிங்கன்னா who are register ஏஜென்ட்னு இருக்குது, அதில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை வாங்க சொல்ல அமேசான்லையோ ஃப்ளிப்கார்ட்லையோ வாங்க சொல்ல பத்து இடத்துல ஒரு விலையை விசாரிக்கிறோம், ஒரு ரூபா கம்மியாகுமா பார்த்துட்டு எங்கேயா போகிறோம். அதில் என்ன கார்டு ஆஃபர் எல்லாம் பார்த்து போகிறோம். ஆன்லைனில் நம்ம இவ்வளோ ஆன்லைன் புள்ளியாக இருக்க காலத்தில் அட்லீஸ்ட் ஆன்லைனில் நாலு விஷயத்தை தேடினாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நம்ம வாழ்க்கை எங்கே போய் யார்கிட்ட கொடுக்க போகிறோங்க விஷயத்த. இந்த விஷயத்தை கொஞ்சம் சர்ச் பண்ணாலே நமக்கு எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதில் போய் இப்போ மாற்றலாம். முந்தி ஒரு காலம் வந்து படிக்காதவங்க போய் லேபருக்கு போய் மாற்றமா இது. இப்போ வந்து படித்தவங்களே ஐடி எம்ப்ளாயி அந்த மாதிரி போய் மாற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் இவ்வளோ கையிலேயே ஃபோன் இருக்குது, கையிலே நம்ம கூகுள் கடவுள் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தைக்கு அவரே பதில் சொல்றாரு பார்த்துட்டு. அதை கூட நம்ம பார்க்காம போக சொல்லதான் இவ்வளோ பிரச்சனையும் நம்ம மாட்டிக்கிறோம்.
இப்ப நிமிஷப்பிரியா கேஸ் பார்த்தோம்னாக்கா அவங்கள மீறி நடந்த விஷயம். அவங்க வந்து பல பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்கி வேற வழி இல்லாம இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்க அவங்களுக்கு ஒரு சிக்கல் அப்படின்னாக்கா அதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வர்றதுக்கு நம்ம இந்திய அரசாங்கத்தோட உதவியை உடனே அணுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அங்க அவங்க பார்த்தா அவங்களோட பாஸ்போர்ட்டை அந்த கூட இருந்த பார்ட்னர் வந்து சீஸ் பண்ணி வச்சிருக்காரு. தன்னோட மனைவி அப்படின்னு சொல்லி பொய்யா ஆவணங்கள் ரெடி பண்ணியிருக்காரு. ஆஹ் பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. அவர் மாத்திரம் இல்லாம அவரோட நண்பர்களையும் அழைச்சின்னு வந்திருக்காரு. ஆனா இவங்க வந்து அங்க லோக்கல் போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணும்போது அந்த ஊர் சிட்டிசன் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்கறது அப்படின்றதுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல ஹெல்ப்லெஸ்ஸா இந்தியன் சிட்டிசன்ஸ் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கும்போது அவங்க செய்ய வேண்டியது என்ன?
இப்போ ஃபாரினில் வேலைக்கு போகும்போது மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லேருந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இன்டிமேஷன்லேருந்தே உங்களுக்கு ஹெல்ப்லைன் நம்பர் வந்து கொடுப்பாங்க ஜென்ரலாக. அதை தாண்டி ஒவ்வொரு ஊருக்கும் நீங்கள் என்னென்ன போகிறீங்க, அந்த ஊரில் நமக்கு சப்போர்ட் யார் நம்மள கொடுப்பாங்க, அதையும் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை லோக்கல் லே கான்டாக்ட் போட சார் லோக்கல் லேபர் ஆஃபீஸர்னு இருப்பாங்க, எல்லா ஊரும் லேபர் ஆஃபீஸர் இருப்பாங்க. ஸோ நீங்கள் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை உங்கள் லேபர் ஆஃபீஸர் கான்டாக்ட் பண்ணுங்க சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் எம்பசியே கான்டாக்ட் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் எந்த ஊரில் மாட்டீங்கன்னா எம்பசியை கான்டாக்ட் பண்ணலாம். இது மாதிரி கிட்டத்தட்ட வந்து இப்போது கம்போடியாவில் நடந்தது. கம்போடியாலாம் இதெல்லாம் வந்து இல்லீகல் அப்படியா, கம்போடியாவில் கிட்டத்தட்ட எல்லா டாக்குமெண்ட் லீகலாக ரெடி பண்ணி எல்லா இன்ஜினியர்ஸ் ஐடி எம்ப்ளாயிஸ் தான் எல்லாருமே வந்து கம்போடியாவில் வாங்க உங்களுக்கு ஆன்லைன் வேலை இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள வந்து இல்லீகல் சைபர் ஃப்ரை ஃப்ராடை பண்ணுறதுக்காக அவங்கள வேலையை பண்ணுறதுக்காக அவங்க கூட்டிகிட்டு போயிடுச்சு. அவங்கள பாஸ்போர்ட்டை சீஸ் பண்ணிவிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை, அவங்கள த்ரெட்டன் பண்ணுறது, அவங்கள இன்கம் கொடுக்காம நல்ல சாப்பாடு போடாமல் த்ரெட்டன் பண்ணி டார்க் ரூமில் அடைச்சி அடைச்சி வச்சிருந்து இதெல்லாம் நடந்தது.
அவங்கள அடைச்சு வச்சிருந்தாங்க இல்லையா? ம்.
ஸோ அதில் வந்து மினிஸ்டர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் வேலை செஞ்சு அதில் இருக்கிறவோட விக்டிமோட ஃபாதரும் மதரும் கம்ப்ளைண்ட் கொடுத்து என் பையன் கான்டாக்ட்லேயே இல்லாமல் இருக்கான், ரொம்ப பிரச்சனை இருக்கு சார். அப்போ தான் கவர்மெண்ட் தேட ஆரம்பிச்சு இந்த மாதிரி யாரெல்லாம் போய் கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்காங்க, ஒரு இந்த ஏரியாக்குள்ளே போய் இன்னும் கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு அந்த ரேக்கெட்டை ட்ராக் பண்ணி கிட்ட நூற்றி ஐம்பது பேரை ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முந்நூறு பேர் கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இது வந்து இந்தோனேஷியா, தாய்லாண்டு, அது தாய்லாந்து வழியாக பர்மா இந்த பக்கம், ஸோ உள்ள வேற வச்சு ஸோ எல்லா நாட்டோட பேசி கிட்டத்தட்ட முந்நூறு பேரும் ரிலீஸ் பண்ணி இந்தியாவில் எடுத்து வந்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்த ஃபேக் ராக்கெட்டில் இன்வால்வ் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களே, ரிஜிஸ்டர் ஏஜென்ட்டே இல்லை ஃபேக் ராக்கெட் இன்வால்வ் அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ அவங்க எல்லாம் வந்து அந்த தண்டனையில் வந்து ஜெயிலில் இருக்காங்க. பேங்க் ரீசெண்டாக கூட மும்பை ஹைகோர்ட்டில் கூட யாருக்கும் பெயிலே கூட கொடுக்கல. ஸோ நீங்கள் பண்ணது மகா பாவம், இது பெயிலே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதாவது எங்கெல்லாம் நம்ம கான்டாக்ட் பண்றதுக்கு ஸ்கோப் இருக்கோ ஓகே, பட் ஆடு ஜீவிதம் படம் மாதிரி போய் மாட்டிக்கிட்டா அப்போ வந்து வேற வழியே இல்லை.
ஆடு மாட்டினா அது வழி இல்லை. பட் அதுக்கும் இப்போ ரீசெண்ட் இன்ஃபர்மேஷனை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் முடிஞ்சு வாட்ச் பண்ணிட்டு வாட்ச் டாகாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சப்போஸ் இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதத்துக்கு மேலே கான்டாக்டே இல்லாமல் இருக்காங்கன்னா ஸோ அவங்ககிட்ட லிஸ்ட்டு கேட்குறாங்க, ஃபாலோஅப்பில் இருக்காங்க யாரெல்லாம் கான்டாக்ட் இல்லை.
ம்
ஸோ இவன் ஆடு ஜீவிதம் அளவுக்கு போகாது, மினிமம் ஒன் இயரில் ஒருத்தர் கான்டாக்ட் இல்லைன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அதை சர்ச் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் எங்கே இருக்கா, லாஸ்ட்டாக எங்கே லேண்ட் பண்ணாங்க, ஏன்னா என்ட்ரி இருக்கும் எல்லா இடத்துலையுமே. ஸோ என்ட்ரியை வெரிஃபை பண்ணிட்டு முடிஞ்சு அவங்களை ட்ராக் பண்ணி எடுக்கிறாங்க எல்லாமே. ஸோ அந்த அளவுக்குலாம் இப்போ போகலை.
ம்
எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ரொம்ப தெளிவாக வேலை செய்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் அவங்கள வந்து லான்ச்சிங் இருக்குது, அவங்க ஏரியா ஸ்கோப் எல்லா ஊர்லேயும் இருக்குது. என்ன நம்ம வந்து ஹைட் பண்ணி பயந்து இருக்கக்கூடாது. ஒரு தப்பு பண்ணிட்டோம் நம்ம ஆல்ரெடி ஹெல்ப் கேட்கக்கூடாது, நம்ம மாட்டிக்கிட்டோம் நான் ஹெல்ப் கேட்கக்கூடாது, அதெல்லாம் நம்ம இப்போல்லாம் ஏன்னா தப்பு பண்ண குற்ற உணர்ச்சி தான் நமக்கு ரொம்ப ஃபீலிங் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம போக சொல்லி வேலைக்கு போகிறது சொல்லலாம், பாதி பேர் இந்த லேபர் சைட்லலாம் வந்து டூரிஸ்ட் விசால போய் மாட்டிக்கிறது. ஏன்னா போக சொல்ல டூரிஸ்ட் விசான்னு சொன்னால் நான் எங்கே போகிறேன், டூருக்கு தான் போகிறேன் சொல்லிட்டு போகிறது, அது ரொம்ப தப்புல. ஒருத்தர் நம்மளை பொய் சொல்ல தூண்டுறான்னா அவன் நம்மளோட அதிகமாக பொய் சொல்லான்னு அர்த்தம். ஸோ அந்த பொய்யை நம்ம நம்பி போக சொல்ல நம்ம அதில் மாட்டிக்கிட்டு தான் செய்வோம். அந்த பொய்க்காக நம்ம மறந்து கூட திருப்பி அடுத்த ஒரு நல்ல விஷயம் பண்ண பயப்படக்கூடாது. திருப்பி அது மீறி நம்ம வெளியே வர சொல்ல தான் வெளியே வர முடியும். ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு என்ன தண்டனை அனுபவிச்சுக்கிறேன், ஆனால் நான் ஐயோ நான் வீட்டுக்கு போய் ஆகணும் அப்படின்னு நம்ம கான்டாக்ட் பண்ண சொல்ல அந்த பண்ண தப்புக்கு சின்ன தண்டனையாக கூட இருக்கலாம். அதை நம்ம நம்மளே ஒரு பயத்தில் வந்து வெளியே கேட்க மாட்டோம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையாக வந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் அ வாய்ஸ் தான். நம்ம அதுக்கான உரிமையை கொடுத்தா மட்டும்தான் அதுக்கு ஹெல்ப் வரும். ஸோ நம்ம வந்து இருக்கிற தூரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம தண்ணிக்குள்ளே இருந்தாலும் அரடி தூரம் தான் கை தூக்குற இடம். கையை தூக்குல தான் மேலே தெரியும், கையே தூக்காம உட்காந்துட்டா என்ன தெரியும், அது முடியாது. ஸோ நம்ம you have to raise our voice. முடிஞ்சாலும் நம்ம எங்கே கத்தணுமோ அங்கே கத்தினா மட்டும் நம்ம உரிமை கிடைக்கும்.
ஸோ நிமிஷப்பிரியா கேஸில் அவங்க நல்லபடியாக பிளட் மணி கொடுக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு இந்தியாவுக்கு திரும்புவாங்க. அவங்களோட குழந்தையும் கணவரும் அவங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. அது நம்மளோட விருப்பமா இந்த நிகழ்ச்சி மூலயமா நம்ம வைக்கலாம். நன்றி காளிதாஸ். மீண்டும் வேற ஒரு தலைப்போட அடுத்த வாரம் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.